கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். சகரியாவின் புஸ்தகம் 2வது அதிகாரம் 5ஆம் வசனம் சொல்லுகிறது, நான் அதற்கு சுற்றிலும் அக்கினி மதிலாயிருந்து அது நடுவிலே மகிமையாயிருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். வசனம் மிக தெளிவாய் சொல்லுகிறது, அக்கினி மதில் அப்படின்னு போடப்பட்டிருக்கிறது. யோபியினுடைய புஸ்தகத்தை பார்த்தால் பொல்லாங்கன் சொல்லுகிறார், ஆண்டவர் உன்னை வேலியடைத்து காத்திருக்கிறார். வேலி. இன்னைக்கு நம்முடைய சொத்துக்களை, நம்முடைய வீடுகளை எல்லாம் பாதுகாப்பதற்கு வித்தியாசமான காம்பவுண்டு வால், வித்தியாசமான வேலிகள் எல்லாம் போடுகிறோம். சிலர் முள்ளு வேலி அல்லது கம்பி வேலி அல்லது வலையை வச்சு போடுறது அல்லது காம்பவுண்டு சுவரை எழுப்பி இப்படிலாம் நிறைய இருக்குது. இப்போ ஆண்டவர் எனக்கு ஒரு வேலி போட்டிருக்கிறார். அந்த வேலி என்ன? நான் அதற்கு சுற்றிலும் அக்கினி மதிலாயிருந்து அப்படின்னு போட்டிருக்கு. ஆண்டவரே எனக்கு மதிலாயிருக்கிறார். நானாக எனக்கு உண்டாக்கி கொள்ளக்கூடிய மதிலை காட்டிலும் சுவரை காட்டிலும் அவர் எனக்கு மதிலாயிருக்கிறார். அப்ப அவர் எனக்கு மதிலாயிருந்தால் எவ்வளவு பெரிய பாதுகாப்பு அது, எவ்வளவு பெரிய மேன்மை அது. நான் அதன் மகிமையாயிருப்பேன் என்று கூட ஆண்டவர் சொல்லுகிறார். இப்படிப்பட்ட ஆண்டவர் நமக்கு இருக்கிறார், உங்களுக்கு இருக்கிறார். இந்த காரியத்தினுடைய தன்மையை புரிந்து கொண்டால் உள்ளத்தின் ஆழத்துல வரக்கூடிய ஆனந்தத்திற்கு அளவில்லை. நான் அதற்கு சுற்றிலும் அக்கினி மதிலாயிருந்து அது நடுவில் மகிமையாயிருப்பேன். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு அக்கினி மதிலாயிருக்கிறார். அக்கினி மதில். அதனாலதான் நீங்க எங்க போனாலும் நான் தனி ஒத்தையில போறேன்னு நினைக்க வேண்டாம், தனிமையா போறேன்னு நினைக்க வேண்டாம். உங்களை சுற்றிலும் ஒரு மதில் இருக்கிறது, அது அக்கினி மதில். என் ஆண்டவர் கூட இருந்து உங்களுக்கு தேவையான பாதுகாப்பை கொடுக்கிறார் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளலாம். நல்ல ஆண்டவரே, அக்கினி மதிலா இருந்து எங்களை அரவணைத்து செல்கிறவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். அந்த பாதுகாப்பு வளையத்திற்குள் நாங்கள் எப்பொழுதும் இருப்பதற்கு எங்களை தகுதிப்படுத்தி எங்களை வழி நடத்தும். உயிர் தெழுந்த இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.